இப்படியெல்லாம் hacker வந்து என்ன ப்ரோ பண்றது?
எங்க ப்ரோ இருக்கான்? அதுதான் ஏன புண்டை விடுங்க பாத்துக்கலாம். இங்க வந்து out of zone.
Bro heel piece heel piece வாங்கி வச்சுங்க ப்ரோ எல்லாரும்.
ஆ
எல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆர்மருக்கு பதிலா அவுட் ஆஃப் ஜோன் வாங்கி வச்சுறேன். அவ்வளவுதான் ப்ரோ, சார்ஜ் அஞ்சு பர்சன்ட்.
ம்
ப்ரோ எல்லாமே போட்டீங்களா? எல்லாமே வாங்கி போட்டீங்களா?
எங்க தான் இருக்கான்ட்டு தெரியல எனக்கு கடைசி வரைக்கும்.
ஆ போட்டோம் ப்ரோ. விடுங்க விடுங்க, கடைசியா அந்த கேரக்டர் வரும்ல, அதை வச்சு அதை போட்டு
பூமி கட்டி உள்ள இருக்கானுங்களாட்டு இருக்கு ப்ரோ. ஸ்பெக்கில் வேற பார்த்துட்டு இருக்கானுங்க ப்ரோ. ஏன் ப்ரோ இப்படி பண்றானுங்க? இன்ட்ரெஸ்டான மேட்ச் ப்ரோ இதெல்லாம். இல்லை அடிக்கல. சரி, இந்த மாதிரிலாம் hacker வருவானுங்களா
ப்ரோ. தொண்ணூத்தாறு செகண்ட் போயிடுச்சு ப்ரோ. பூச்சி எனக்கு சும்மா சும்மா வாங்கி கொடுத்துட்டு.
என்ன ப்ரோ அவருக்கு போறாரு, ஆனா காணோம்.
ஆ ப்ரோ வாங்க, காயின் போடுறேன். நீ அவனை கண்டுபிடிக்காம போடக்கூடாது.
ப்ரோ? அந்த பூச்சியை கடைசியில் போட்டுருந்தா அவன் செத்துட்டு போனான்.
இல்ல ப்ரோ, அதுக்குதான் கேரக்டர் நம்ம வச்சிருக்கோம்ல, எட்டு எட்டா போறதுக்கு சாவ போறான் ப்ரோ. ஹீல் பிஸ்டல் மட்டும் அவன் ரெடியா இருக்கு
ஸ்பெக்கில் இருக்கிறவங்கெல்லாம் என்னென்னவோ பண்றானுங்க
ப்ரோ. அந்த ப்ளூ கலர் இன்ஹாலர் போட்டுக்கோங்க ப்ரோ.
ப்ரோ. இருங்க ப்ரோ, தாய் ஒளி பிறந்தவன் ஏன் ப்ரோ இப்படி பண்றானுங்க? ஹேக்கரை கூப்பிட்டு வந்துட்டு என்ன மயிறு கேமு ப்ரோ இது? பாருங்க,
அவன் ஆம்பளை இருந்தா வரக்கூடாது ப்ரோ. வெளியே வாலாம் பாக்குறியே.
வாழெல்லாம் போடாதீங்க, வாழை போடாதீங்க.
ஆ போடாதீங்கன்னு சொல்றேன், அதை போடுறாங்க.
நான் தான் ப்ரோ இந்த ஆட்டம் போட்டிருக்கேன்.
இல்ல ப்ரோ,
இந்த மாதிரி ஹேக்கர் எல்லாம் வந்தேன் நம்ம என்ன பண்ண? எல்லா வாலையும் போட்டாச்சு. எம்எல்ஆர் மூணு இருக்கு ப்ரோ.
அப்படியே யாராச்சும் என்ன ப்ரோ டக்குனு இருக்கு. ஓ இபில இருக்கா?
யாரோ பூச்சியெல்லாம் வாங்கி விட்டு இருக்கீங்க நீங்க ப்ரோ. அந்த கோஜத்தை வாங்கி போடுங்க ப்ரோ, கோஜத்தை வாங்கி போடுங்க.
எது ப்ரோ?
அந்த கோஜத்தை அந்த கண்ணு ப்ரோ.
அதெல்லாம் என்கிட்ட இல்ல ப்ரோ.
ப்ரோ அந்த பாயிண்ட் இருந்து யாருன்னா வாங்கி போடுங்க ப்ரோ.
ப்ரோ எதுக்கு பார்த்தாலும் ஹீல் பிஸ்டலே அடிச்சிருக்கலாம் ப்ரோ. ப்ரோ ப்ரோ புட்டாமா போயா மட்டும் இல்லைன்னா செத்துறான் ப்ரோ அவன்.
எப்படியா பையன் பூமி கட்டியில் இருப்பான் பாருங்க.
ஏய்.
போயா லவடி தும்மால் கேம்ப்ரோ இருக்கான் ப்ரோ.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, hacker பாருங்க.
அதுதான்.
கேம்.